Kashmir இல் சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் சுட்டுத் தள்ளப்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருமே ஆண்கள் என வெளியான தகவல் மக்களிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.
திருமணம் முடிந்த ஏழே நாட்களில் Kashmir உக்கு தேன் நிலவுக்காக வந்த இடத்தில் கணவன் தீவிரவாதிகளின் துப்பாக்கிகளுக்கு இரையாகி உயிரிழந்து கிடக்க, அவர் அருகில் நிர்க்கதியாய் அமர்ந்திருந்த பெண்ணின் புகைப்படம் உலக மக்களையே உலுக்கியது.
And he has the best life wherever he is. And he will make him proud in every way. It is because of him that the world is still surviving. And we should all be proud of him in every way.
எந்தவித கோரிக்கையோ மிரட்டலோ இல்லாமல் தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டு தள்ளியிருப்பது கொடூரத்தின் உச்சம் என்றுதான் சொல்லியாக வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜம்மு Kashmir உக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சில காலம் Kashmir இல் அமைதி நிலவி வந்த நிலையில் தற்போது நடந்திருக்கும் கொடூர தாக்குதல் இந்தியாவையே அதிரச் செய்துள்ளது. ஜம்மு Kashmir இல் இனிமேல் பொதுமக்கள் அச்சப்படவே தேவையில்லை, சுற்றுலாவுக்காக தயங்காமல் செல்லலாம் என மத்திய அரசு கூறி வந்த நிலையில் தற்போது நடத்தப்பட்டுள்ள தாக்குதலின் மூலம் தீவிரவாதிகள் ஏதோ மறைமுக எச்சரிக்கையை விடுத்துள்ளதாகவே தெரிகிறது. லஸ்கர் இ தொய்பா இயக்கத்தின் நிழல் அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு இந்திய இராணுவ உடையில் வந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் சுற்றுலா பயணிகள் ஒவ்வொருவரையும் உன் பெயர் என்ன, எங்கிருந்து வருகிறாய் என கேட்டு கேட்டு கொலை செய்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக சுற்றுலா பயணிகள் இருபத்து ஒன்பது பேர் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்தில் பெண்களோ குழந்தைகளோ தாக்கப்படவில்லை. மாறாக ஆண்கள் மட்டுமே குறிவைத்து கொல்லப்பட்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. தங்கள் இயக்கத்திற்காக எதையும் செய்யும், யாரையும் கொல்லும் கொடூர நோக்கமுள்ள தீவிரவாதிகள் தங்கள் குடும்பத்தின் நலனை கூட எண்ணி பார்ப்பதில்லை. இப்படி இருக்க குழந்தைகள், பெண்களை விட்டுவிட்டு ஆண்களை மட்டுமே சுட்டு தள்ளி இருப்பது நிஜமாகவே அவர்கள் தீவிரவாதிகளா இல்லை சைக்கோ கொலையாளிகளா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது. Pahalgam இல் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடும், படுகாயம் அடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சமும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதல் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி ஆகியோருடன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட அனைத்து மாநில முதல்வர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் பிரதமர் மோடி தலைமையில் தீவிரவாதிகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை குறித்து சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த தாக்குதலில் ஆண்கள் மட்டும் குறிவைக்கப்பட்ட காரணம் குறித்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பொதுவாகவே தீவிரவாதிகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையுமே கொலை செய்வதற்கு அவர்களின் தலைமை உத்தரவிடும். சில சமயங்களில் குறிப்பிட்ட நபர்களை மட்டும் கொலை செய்யுமாறு தலைமை உத்தரவிடுவதாகவும், இந்த உத்தரவின் மூலம் மற்றொரு நாட்டை பகிரங்கமாக மிரட்டுவதாகவும் கூறப்படுகிறது. குடும்பத் தலைவனை கொலை செய்தால் அந்த குடும்பம் வருமானமின்றி தவிக்கும், ஒரு கட்டத்தில் சொந்த நாட்டின் மீதே கோபம் எத்தனிக்கும் என்பதையே எதிரிகள் இதன் மூலம் தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த தாக்குதலுக்கான காரணம் குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.